Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கோவக்காய் வச்சு பொரியல் தான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து மூணு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை, நாலு காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது ஆறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு க ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம அதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஸ்லோ குக்லேயே வச்சுட்டு அதை செய்யுங்க. கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணியிருக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடி பொடியாக. அதை போட்டு நம்ம ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம அதை வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வேர்க்கடலை பொடி பொடியாக நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போது இப்போ இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோ கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம அதை வறுத்து விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கி வச்சதை ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம அதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இரநூறு கிராம் தான் எடுத்துருக்கிறேன். அது நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அலசிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் தக்காளியோடு இந்த காயை வந்து நல்லா அதை பரட்டி விட்டுக்கலாம். அது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போது ஒரு சிட்டிகை வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா பரட்டி விடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சால்ட் வந்து இது மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி நான் வேர்க்கடையில் வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா அதை பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா தெளித்து விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். லைட்டாக பார்த்துட்டு பார்த்துட்டு நம்ம தண்ணி வேணுங்கிற அளவுக்கு தெளித்து விட்டுட்டு அதை நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சி. இது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லாவே இருக்கும். இது நான் அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா அதை அந்த பொடியை வந்து நல்லா அந்த காயில் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் திரிஞ்சு காய் நல்லா வெந்து நம்ம அந்த பொடி போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாவே இருக்கும். வீட்டில் நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் kovakaiporiyal. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.